மார்பு சுற்றளவு 38 சைஸ் இருக்க ஒரு பிளவுஸ் கட்டிங் பார்க்கலாம் இந்த வீடியோவில். பிளவுஸ் கிளாத்தை ரெண்டாக சமமாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பாகம் என் பக்கம் இருக்க மாதிரியும் ஓப்பன் பாகம் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் போட்டிருக்கேன். இது நார்மல் பிளவுஸ் தான், காட்டன் ப்ளவுஸு. கீழே ஈவனாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கேலில் ஒரு லைன் போட்டு அதை ஈவனாக கட் பண்ணிக்கிறேன் கிளாத்தை. அப்புறம் ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்கிறேன் கீழே இடுப்பு பாகம் மடித்து தைக்கிறதுக்காக. உயரம் மார்க் பண்ணிக்கிறேன். உயரம் 14 இன்ச்சு, 14 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கும் மேலே தையலுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். 1/4 இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன்.
இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு 30, அதில் பாதி 15, அது கூட ஒன்று ஆட் பண்ணினா 16, 16லையும் பாதி பார்க்கணும். பாதி பார்த்தா 8. அந்த 8 இன்ச்சை கீழே இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் 6 இன்ச்சு, 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கு 2.75 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதே 2.75 நெக்குக்கு கீழேயும் நேராக மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் 6 மார்க் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே நேராக கீழே ஷோல்டருக்கு நேராக இன்னும் 6 மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் நெக்கு ரெண்டுக்கும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி லைன் போட்டுக்கிறேன். இந்த ப்ளவுஸோட நெக்கோட இறக்கம் 8.5, அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹாம்கோல இறக்கம் 4.75, அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை அந்த பக்கமும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மார்க்கை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழ்ப்பக்கம் நெக்கில் 1/2 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி ஷோல்டர்லேருந்து கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். அந்த மாதிரி மார்க் பண்ணி லைன் போட்டு அதில் நெக்கு வரைஞ்சா நெக்கு கொஞ்சம் நல்லா யூ மாதிரி வரும். இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு 38 இன்ச்சு, அதில் பாதி எடுத்துக்கிறேன். 19 இன்ச்சு, அது கூட ஒன்று சேர்த்தா 20, 20ல் பாதி 10, அந்த அளவை மார்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே இடுப்பு சுற்றளவுலையும் தையலுக்கு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மார்க்கை ஜாயின் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவுலேருந்து இடுப்பு சுற்றளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா தையலுக்கு மார்க் பண்ணதையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு வரைஞ்சிக்கிறேன். ஒரு இன்ச்சு கேப்பில் நெக்கு வளைவு வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி ஹாம்கோலும் வரைஞ்சிக்கிறேன். 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி அதில் ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் வரைஞ்சிருக்க மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸை வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டர் ரெண்டையும் பிடிச்சி நெக்கோட சென்டரை மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு கீழே முதுகோட சென்டரை எடுத்துக்கணும். அதை ரெண்டையும் நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி நெக்கோட சென்டரை நெக்குக்கிட்டையும் இடுப்போட சென்டரை இடுப்புக்கிட்டையும் வச்சு அந்த மார்பு சுற்றளவு ஹாம்கோல் கிட்ட தையல் இருக்குது பாருங்கள், அதை பிடிச்சி அங்கே நான் மார்பு சுற்றளவுக்கிட்ட வச்சோன்னா மார்பு சுற்றளவில் அந்த ஹாம்கோல் கரெக்டாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா மார்பு சுற்றளவு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்திருக்கு பாருங்கள் கரெக்டாக. இந்த மாதிரி வச்சு மார்பு சுற்றளவு கரெக்டானு செக் பண்ணிக்கலாம் நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. எனக்கு கரெக்டாக வந்திருக்கு, அதனால் பேக் சைடை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக நம்ம வரைஞ்சது மேலேயே கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரியே எடுத்துக்கிறேன் கட் பண்ணி. கட் பண்ணிட்டேன். பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக்கு அளவை வச்சு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பட்டி கட் பண்ணிக்கிறேன். பட்டி கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பேக் சைடு கட் பண்ணதில் அந்த சைடில் கிளாத் இருக்குது பாருங்கள், அதில் பட்டி கட் பண்ணிக்கலாம். அந்த பேக் சைட்லேருந்து ஒரு இன்ச்சு மேலே தள்ளி மடித்து அதை போட்டு அதோட அளவை மார்க் பண்ணி அதோட பட்டிக்கு நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டை கட் பண்ணிவிட்டு பட்டி கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டை கட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கை கட் பண்ணிக்கலாம். கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை கட் பண்ணுறேன்.
துணியை நாலாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக இருக்கிறத நாலாக மடித்து போட்டுக்கிட்டு பேக் சைடுக்கு எப்படி அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் லைன் போட்டு கட் பண்ணிக்கிட்டோமோ அது மாதிரி ஸ்லீவுக்கும் அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஈவனாக லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1லேருந்து 1.25 இன்ச் அளவு வச்சு கை மடித்து அடிக்கிறதுக்காக லைன் போட்டுக்கிறேன். அதிலேருந்து ஸ்லீவு மார்க் பண்ணி ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் லென்த்து 7.5, 7.5க்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 7.75 மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை கீழே எடுத்துகிட்டு போய் கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு அந்த 7.75 ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட்டு கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டு கை சுற்றளவு 6.25, அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு தையலுக்காக 1.5 இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட கேப் ஹைட்டு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து ஹாம்கோல் சுற்றளவு 8.25 வர்றதை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி அங்கே ஒரு ப்ளஸ் மாதிரி சிம்பிள் வருது. அதுக்கு நேராக பார்த்தோன்னா கை உயரம் 7.5 இருக்குது. கரெக்டாக 7.5 இருக்குது. ஷோல்டர்லேருந்து கீழே 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். ஹாம்கோல்லேருந்து ஷோல்டருக்கு கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். அந்த 2 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதுலேயும் கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். அந்த 2 லைன்லையும் சென்டரை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு ஹாம்கோல் வரைகிறேன். அந்த 2 இன்ச்சு கிராஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வரையக்கூடாது. அது கொஞ்சம் மேலேருந்து கொஞ்சம் கேர்வ் வர்ற மாதிரி வச்சு லைனுக்கு வெளிப்பக்கம் பாதி வர்ற மாதிரியும் லைனுக்கு உள்பக்கம் பாதி வர்ற மாதிரியும் ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து போட்டிருக்கிறதுலையும் வெளிப்பக்கம் பாதி வர்ற மாதிரியும் உள்பக்கம் பாதி வர்ற மாதிரியும் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்படி சிம்பிளாக வரைஞ்சிடலாம். கை ஆம்கோல் கை வளைவு வரைகிறது ஈஸி தான். ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் வரும். கை சுற்றளவை ஆம்கோலோட ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம வரைஞ்சிருக்க கை வளைவு கரெக்டானு பேக் சைடு எடுத்து போட்டு செக் பண்ணி பார்க்குறேன். பேக் பார்ட்டில் தைக்க வேண்டிய இடம் மார்க் பண்ணல, மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல், ஷோல்டரு, இடுப்பு சுற்றளவுலாம் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு ஷோல்டர் தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுவும் ஆம்கோல் தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதையும் உள்ளே மடிச்சுட்டு பிடிச்சி கை வளைவில் வச்சு பார்க்குறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பாடியை விட கை சுற்றளவு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்படி இருந்ததுனா தான் பாடியோட அந்த ஸ்லீவ் போய் கரெக்டாக அட்டாச் ஆகும். அட்டாச் ஆகி நமக்கு கையை மூவ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்படி தான் இருக்கணும். அதை கரெக்டாக வச்சு நம்ம ஆம்கோலில் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் பாடி ஃபிட்டாகவும் கை கரெக்டாக லூஸாகவும் நமக்கு இருக்கும். கரெக்டாக இருக்குது. நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கை வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதுலேயே கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். இந்த தைக்கிறதுக்கு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹாம்கோல்கிட்டையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஹாம்கோல் வளைவு கையை ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு உள்கை குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பீஸ் இருக்கணும், அதுக்காக தான் ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கிட்டு கரெக்டாக கட் பண்ணணும். இல்லைன்னா தெரியாமல் மூணெல்லாம் கட் பண்ணிட்டோன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்கையை குடஞ்சி வெட்டி எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்துக்கிட்டு உள்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃப்ரண்ட்டு போர்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிட்டு உள்ளே ஒரு இன்ட்டு போட்டு எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், கை ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்க துணியை அந்த பட்டி மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அது மேலே வர்ற மாதிரி போட்டுக்கலாம். ஓப்பன் பாகம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு ஒரு 1.25 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த துணி அந்த ஓப்பன் பாகம் அப் அண்ட் டவுன்ஸில் இருக்குது. அதை சரி பண்ணிக்கிறதுக்காக தான் அந்த லைன் போடுறோம். பாருங்கள், தெரியுதா? ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த லைன் மேலே நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து அந்த லைன் மேலே வர்ற மாதிரி அந்த மடிப்பு பாகம் லைன் மேலே வர்ற மாதிரி கரெக்டாக போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு ஷோல்டரு, ஆம்கோலு, நெக்கு நம்ம பேக்கில் இருக்க அந்த அளவை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தெரியும் மார்க் பண்ணுறேன். மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, கீழே ஹைட்டு அதெல்லாமே அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோலில் அந்த பாக்ஸ் மாதிரி வரைகிறதுக்கு அந்த ஒரு மோட்டா ஊசி எடுத்து அந்த கார்னரில் ஒரு குத்து குத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி மார்க் வந்துடும். அந்த மார்க்கில் அப்படியே இன்ட்டு போட்டு அப்படியே அந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கங்க. ஃப்ரண்ட்டு ஆம்கோல் வரைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் அளவு மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு 6 இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டை எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு ஆம்கோலுக்கு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சைடில் மார்பு சுற்றளவு வரைஞ்சாலும் அதுக்கு நேராக டாட்டட் லைனாக போட்டுக்கிறேன். அதே மாதிரி கீழே ஹைட்டுக்கும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கையும் அதே மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு வரைஞ்சிக்கிறேன். ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி கிராஸாக கோடு போட்டு ஃப்ரண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டு ஹைட்டு வரைகிறேன். அதுக்கு ஷோல்டரை வரைஞ்சிக்கிறேன். ஷோல்டரை மார்க் பண்ணாமல் லைன் போடாமல் விட்டுட்டேன். ஷோல்டரை வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு ஃப்ரண்ட்டு ஹைட்டு மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு மார்பு உயரம் வந்து 12.75 வைக்கிறேன். 12.75 வச்சு அதுக்கு நேராக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
நெக்கில் ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். அது எதுக்குன்னா ஃப்ரண்ட்டு நல்லா டைட்டாக நெக்கு டைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு சென்டர் மார்புக்கு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். கீழேருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பக்கம் 1.25, இந்த பக்கம் 1.25 மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே சென்டர் டாட்லேருந்து பார்த்தாக்க மேலேருந்து பார்த்தா 2.75 3 இன்ச்சு இருக்கும். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு உயரம். ஃப்ரண்ட்டு ஆம்கோல், சைடில் இடுப்பு, நெக்கு எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் 12.75 மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே 3.5. அந்த சென்டர் மார்பு ஹைட்டு வந்து ஒரு 1லேருந்து 1.5 1.25 அந்த அளவு கேப் இருக்கணும் நமக்கு மேலே. அது மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். கீழேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ரண்ட் ஹைட்டு மார்க் பண்ணோம்ல அங்கே சைடில் வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கீழே மார்பு வளைவு எவ்வளோ வரையணும் அப்படிங்கிறதையும் பட்டியோட அளவு எவ்வளோ மார்க் பண்ணணும் கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இடுப்பு சுற்றளவு 30, 30இல் பாதி 15, 15இல் 1 மைனஸ் பண்ணி 14, 14இல் பாதி 7, 7ஓட ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். 7 இன்ச்சை கீழே பட்டிக்கு மார்க் பண்ணிக்கணும். மேலே 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா 8.5 மேலே வளைவு வரைஞ்சிக்கணும். அந்த 8.5 இன்ச்சு எப்படி நான் மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். கொக்கி பாகத்துலேருந்து வைக்கணும். அங்கேருந்து வச்சு அந்த டாட் வரைக்கும் 3 இன்ச்சு வருது. அந்த 3 இன்ச்சு அப்படியே எடுத்து கொண்டு போய் சென்டர் டாட்டை விட்டுட்டு அங்கே சைடில் வைக்கும்போது 8.5 இன்ச்சு அங்கே கரெக்டாக வருது பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணேன் பாருங்கள். அதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகும். அந்த இடத்துலேருந்து கீழே பட்டி வளைவு நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். அது கரெக்டாக இருக்கும். சென்டர் மார்புக்கு கரெக்டாக வரும். பேக்கில் மார்பு சுற்றளவு 10 வச்சோம். அதே அளவு தான் ஃப்ரண்ட்லேயும் வச்சேன். 10, 10இல் ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டேன். அதில் ஒரு 1/4 இன்ச்சு குறைஞ்சிரும். 1/4 இன்ச்சு பட்டன் பீஸ் தைக்கிறதுல குறைஞ்சிரும். அப்புறம் ஹாம்கோல் டாட் பிடிக்கிறதுல ஒரு அரை இன்ச்சுலேருந்து 3/4 இன்ச்சு குறைஞ்சிரும். குறைஞ்சிருச்சுன்னா மார்பு சுற்றளவு கரெக்டாக வந்துடும். இப்படி தான் ஃப்ரண்ட்டில் ஒரு 1லேருந்து 1.5 2 இன்ச்சு கேப் உருவாகும். இந்த கேப் உருவாகிறது தான் ஃப்ரண்ட்டு இழுத்து டைட்டாக போட்டால் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அது ஃப்ரண்ட்டு ஆம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஹாஃப் இன்ச்சு கேப்பில் ஆம்கோல் ஃப்ரண்ட்டு ஆம்கோல் வரைஞ்சிக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட்டில் எப்படி கேப்பு வருதுன்னு. இப்படி தான் வரும். ஆம்கோலையும் கீழே பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணி வரைஞ்சிக்கிறேன் சைடில்.
பட்டன் பீஸ் பக்கம் இருக்க டாட்டு ஹாம்கோல் டாட் மார்க் பண்ணிக்கலாம். 3 டாட்டுக்கு நடுவில் ஒரு 1.5 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி மீதி 2 டாட்டையும் நான் வரைஞ்சிக்கிறேன் பாருங்கள். அதை ஒரு நீடில் வச்சு ஓட்டை போட்டுக்கிறேன். அது 2 பீஸ்லையுமே தெரியணும் அளவு அப்படிங்கிறதுக்காக. அவங்க இதில் பாருங்கள் எவ்வளோ தள்ளி இருக்குது. ஆனாலும் அளவு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தள்ளி வந்திருக்கு. இது கரெக்டாக வரும். வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், அளவு கரெக்டாக வந்திருக்கு. சென்ட்ரு மார்பையும் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தைக்க வேண்டிய இடத்துக்கிட்டெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன கட் கொடுத்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டிக்காக கட் பண்ண பாருங்கள் கிளாத்து, அதை எடுத்து வச்சுக்கிறேன். அதை எடுத்து வச்சுக்கிட்டு பட்டி அளவை மார்க் பண்ணுறேன் பாருங்கள். பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் கரெக்டாக போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். போட்டு வச்சுருக்கேன். கீழே நம்ம பட்டி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு போயிடும். டாட்டில் ஒரு 3/4 இன்ச்சு போயிடும். அதே மாதிரி கீழே பட்டியில் ஜாயின் பண்ணுறதுல ஒரு 1/2 இன்ச்சு போயிடும். மொத்தத்தில் ஒரு 1 1.25 இன்ச்சு போயிடும். அதை சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்படி சேர்த்தா மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி கீழே ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். பட்டி கிளாத்தில் பேசிக்காக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு லைன் போட்டு அந்த லைன்லேருந்து மார்க் பண்ணுறேன். 4.25 வருது. அந்த 4.25 பட்டியோட ஃப்ரண்ட் பக்கம் அந்த லைன்லேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே 4.25, சைடில் அந்த பேக் லைனுக்கு நேராக ஃப்ரண்ட் லைன் எடுத்து வச்சு அது தையலில் 1/2 இன்ச்சு, கீழே தையலில் 1/2 இன்ச்சு பேர் அதையும் சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 4 இன்ச்சு வருது. அந்த லைன்லேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை அங்கே நான் சென்டர் டாட்டுக்கு நேராக கொண்டாந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த சென்டர் டாட்டு வந்து பிடிச்சோன்னா மேலே தூக்கிக்கும். தூக்கிக்கிட்டால் அந்த அங்கே கேப் வரும். அதனால் நம்ம மார்க் பண்ணுற அளவு கரெக்டாக தான் இருக்கும். ஹூக்கு பக்கம் வந்து சென்டர் டாட் வரைக்கும் எவ்வளோ கேப் இருக்குதுன்னு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கிறேன். 3.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண அளவில் நான் லைன் போட்டு பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல் லென்த்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் இருக்குது. பட்டியில் பார்த்தீங்கன்னா 11 இன்ச் இருக்குது. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. அது தைக்கும்போது கரெக்டாக ஆயிரும். அது பட்டியை அளவாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தைக்க வேண்டிய இடத்துலலாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு, பேக்கு, பட்டி, ஸ்லீவு எல்லாம் ரெடி ஆயாச்சு. எக்ஸ்ட்ரா பீஸும் அதோட சேர்த்து வச்சுருக்கேன். பட்டன் பீஸு, நெக்கு இதெல்லாம் தைக்கிறதுக்கு தேவைப்படும். எக்ஸ்ட்ரா பட்டி எல்லாம் தைக்கிறதுக்கு அதனால் அந்த பீஸை அது கூட சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்தது ஸ்டிச் பண்ணுறது தான். இந்த கட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு அளவுகளில் வீடியோஸ் வரும், பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றிகள். சந்தோஷம்.